செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka நாடாளுமன்றில் தொடர் கொதிநிலைகளை ஏற்படுத்தும் அர்ச்சுனா வெளியேற்ற நேரிடும் என எச்சரித்த சபாநாயகர். மஹிந்தவின் பாதுகாப்பு தொடர்பான வழக்கை பரிசீலிக்க நீதிமன்றம் தீர்மானம். பிரதிவாதிகள் ஆலோசனை வழங்க கால அவகாசம். யாழில் பழக்கடை வியாபாரிகள் போராட்டம். மாநகர சபையின் இட ஒதுக்கீட்டிற்கு எதிர்ப்பு. இந்திய நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் போராட்டம். நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் மனிதாபிமானமற்ற வகையில் நடத்தப்பட்டதற்கு எதிர்ப்பு. காசாவை கையகப்படுத்தும் ட்ரம்பின் கருத்தை வரவேற்ற இஸ்ரேல் பிரதமர். தொடரும் கண்டனங்களுக்கு மத்தியில் கருத்து.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டுள்ள நிலையில் அவரை அமைதியாக இருக்குமாறும் இல்லாதுவிட்டால் நாடாளுமன்ற படைக்கல சேவிதர்களின் உதவி கொண்டு அவரை வெளியேற்ற நேரிடும் என Sri Lanka பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி எச்சரிக்கை விடுத்துள்ளார். Sri Lanka சபாநாயகர் மற்றும் பிரதி சபாநாயகரை அவமதிக்கும் வகையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கருத்து வெளியிடுவதாக சபை முதல்வர் குற்றம் சுமத்தியதைத் தொடர்ந்து ஏற்பட்ட குழப்ப நிலையை அடுத்து பிரதி சபாநாயகர் இந்த எச்சரிக்கையை அர்ஜுனா ராமநாதனுக்கு விடுத்திருந்தார்.
Sri Lanka நாடாளுமன்றத்தின் இன்றைய தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச லசந்த விக்ரமதுங்கவின் கொலை வழக்கு குறித்து உரையாற்றினார். இதன்போது லசந்த விக்ரமதுங்க தொடர்பில் உரையாற்றப் போவது குறித்து சஜித் பிரேமதாச முன்னரே அறிவிக்கவில்லை என பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி கூறினார். தான் உரையாற்றும் போது நடுவில் வர வேண்டாம் என பிரதி சபாநாயகரை சஜித் பிரேமதாச எச்சரித்தார். இதனையடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் தான் கூறியதை திரும்ப பெற வேண்டும் அல்லது பிரதி சபாநாயகரிடம் மன்னிப்பு கோர வேண்டுமென சபை தலைவர் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தினார். ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய தினம் சபாநாயகரை வெட்கமில்லை என்ற வார்த்தையை உபயோகித்து அவமதித்ததாகவும் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டினார். இதன்போது கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர பயன்படுத்திய முட்டாள் என்ற வார்த்தை நீக்கப்படுமா என்று கேள்வி எழுப்பினார். நேற்று தான் சொன்ன உங்களுக்கு வெட்கக்கேடு என்ற வார்த்தையை ஹன்சாட்டிலிருந்து நீக்கிவிட்ட போதிலும் ஏன் முட்டாள் என்ற வார்த்தையையும் நீக்கக்கூடாது என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர பயன்படுத்திய வார்த்தை நீக்கப்படும் என்று கூறினார். இதனை அடுத்து சபையில் குழப்பம் ஏற்பட்ட நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஆசனத்தில் அமரவில்லை என்றால் நாடாளுமன்ற படைக்கல சேவிதர்களின் உதவியுடன் நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றுவதாக பிரதி சபாநாயகர் எச்சரித்தார். அதைத் தொடர்ந்து சஜித் பிரேமதாச பிரதி சபாநாயகரிடம் தான் நடுவில் வரவேண்டாம் என கூறிய வார்த்தையை திரும்பப் பெறுவதாக குறிப்பிட்டதுடன் தனக்கு எந்த ஆணவமும் இல்லை என தெரிவித்தார். இதனையடுத்து சபையில் அமைதி நிலவியது.
தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரையினை இடிக்க முடியாது என கூறும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பெரியவிளானில் தனக்கு இருப்பதாக கூறும் பத்து ஏக்கர் காணியை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிப்பாரா என வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் இயக்கத்தின் தலைவர் முரளிதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். அதே சமயம் வடக்கு கிழக்கில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் காணிகளற்ற நிலையில் உள்ளதோடு அவர்களுக்கு அர்ச்சுனா ராமநாதன் காணியை கொடுப்பாரா என தன்னுடைய இல்லத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு வினவியுள்ளார்.
அர்ச்சனாவை பார்த்து நான் கேட்கிறேன், அவர் தான் சொன்னவர் தனக்கு பத்து ஏக்கர் காணி இருக்குது பெரிய விழாவில். தன்னுடைய பத்து ஏக்கர் காணியை சரி நீங்கள் அந்த விகாரைக்கு அந்த அந்த நீங்கள் விகாரைக்குள்ள காணி மக்களுக்கு அந்த பத்து ஏக்கரா குறித்து கொடுக்க முடியுமா? அவர்கள் கொடுப்பாரா? உண்டு ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், யாழ்ப்பாண மாவட்டத்தில் அன்னளவாக எனக்கு எனக்கு தெரிஞ்ச வகையில் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் காணி இல்லாமல் இருக்கு, காணியற்ற மக்களாக இருக்கணும். அந்த மக்களுக்கு காணியை கொடுக்க முடியுமா? அல்லது போனால் அர்ச்சுனாக்கு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். இப்போ மண்டதீவில் வந்து கடற்படை வந்து மீன்பிடி துறைமுகத்தை வந்து தொண்ணூறாம் ஆண்டுல பிடிச்சி இட்ட வரைக்கும் வச்சிருக்கின்றது. அவங்க மீனவர் துறை வந்து மீன்பிடி துறைமுகத்தில் படகுகள் கட்ட முடியாமல் ரெண்டு கரைக்கும் படகு கட்டப்பட்டிருக்கு. வந்து அந்த ஒரு எம்பி தானே, அப்போ அவர் அதை பெற்றுக் கொடுக்கலாமே, அதை பெற்றுக் கொடுக்க முயற்சிக்கிறப்ப ஒரு காணி விஷயம் நான் சவாலா சொல்றேன். அது யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு இருக்கிற ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்டும் ஆறட்டுமே முழுமையான காணி விவரம் இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் நாங்கள் வச்சிருக்க எங்கள்கிட்ட இருக்க விவரம் அவங்கள்ட்ட இல்லை. நாங்கள் அண்ணளவாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் மக்கள்ல காணிகளை, அதாவது முப்படையினரும் ஆர்மி, நேவி, போலீஸ், விமானப்படை வச்ச காணிகள் நாங்கள் தலைவர் இருக்கிறது. அது தவிர வன ஈராசு திணைக்களம், வன இலாகா பாதுகாப்பு களம் திணைக்களம், தொல்பொருள் திணைக்களம், மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை, கரையோர பாதுகாப்பு திணைக்களங்கள் மக்களை காணியில் சுபீகரிச்சிருக்குது. அந்த காணி சுருக்கமாக சொல்ல போனால் உங்களுக்கு தெரியும், சுண்டி குளத்தில் இருந்து கொக்கு, அதாவது கொக்குலா நாயாறு கொக்கு தொடுவா வரைக்கும், கொக்கு கொக்குலா வரைக்கும் அந்த கலப்பு வந்து பரவசன கிட்டத்தட்ட பார்த்தாலும் இப்படி குறைஞ்சது ஐம்பது ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரமான அந்த கலப்பு பிரதேசம், மக்கள் இறால் பிடிக்கிற அந்த கலப்பு பிரதேசங்கள் வந்து பரவல் சங்கமாக்கப்பட்டிருக்குது. அங்கால போனால் முல்லைத்தீவு கொக்குலாக்களை பார்த்தா அங்கால ஃபாரஸ்டின் பக்கம் ஒரு சிக்கல், அங்கால வன இலாகா பாதுகாப்பு திணைக்களம், மற்ற இவங்கள் ஆறு தொல்பொருள் திணைக்களங்கள், மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை, எவ்வளோ பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனை சம்பந்தமாக இவை யார்கிட்டையுமே ஒரு முழுமையான தரவில்லை, மாவட்ட ரீதியாக தரவில்லை.
யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலையத்தின் வளாகத்தின் பின்புறமாக அமைந்துள்ள வைரவர் கோவில் வீதியில் அமைந்துள்ள பழக்கடை வியாபாரிகள் யாழ் மாநகர சபையின் மனிதாபிமானமற்ற செயற்பாட்டை கண்டித்து வியாபார நடவடிக்கைகளை இடைநிறுத்தி இன்றைய தினம் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். குறித்த வர்த்தக நிலையங்களில் நூறு பேர் வரை தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும் இதனால் அந்த குடும்பங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தே இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் யாழ் பேருந்து நிலையத்தை சூழ உள்ள பகுதிகளிலுள்ள வர்த்தக நிலையங்களை அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் யாழ் மாநகர சபையின் அதிகாரிகள் குறித்த கடைகளின் அளவை குறைத்து அடையாளமிடும் நடவடிக்கையை நேற்றைய தினம் முன்னெடுத்திருந்த நிலையில் அதற்கு வியாபாரிகள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். ஏற்கனவே ஆறு அடிகள் ஒரு கடைக்கான இடப்பரப்பாக வழங்கப்பட்டுள்ள நிலையில் அதனை குறைக்கும் முயற்சிகள் தமது வாழ்வாதாரத்தை பாதிக்கும் என தெரிவித்து குறித்த பழக்கடை வியாபாரிகள் இன்று போராட்டம் மேற்கொண்டிருந்தனர். இபிடிபியின் ஆட்சி அதிகார வரையறைக்குள் யாழ் மாநகர சபை இருந்தபோது இந்த கடைகள் தமக்கு வழங்கப்பட்டதாகவும் அவர்கள் கூறியிருந்தனர். எனவே தமக்கான நியாயம் கிடைக்காவிடின் தொடர்ந்தும் போராடுவதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
அதனால இப்ப எங்க குறைஞ்சது நூறு இளைஞர்கள்கிட்ட இந்த கடையை நம்பி இருக்கணும். ஒரு கடையில மூன்று பேர் நிக்கணும், ரெண்டு பேர் நிக்கணும், முப்பத்தொரு கடை நூறு இளைஞர்கள்கிட்ட இந்த கடையை நம்பி வாழ்வாரத்துக்காக இருக்கணும். படிச்சு போட்டு பட்டதாரிகளே வேலை இல்லாம கொடி பிடிச்ச எங்களுக்கு வேலை தாங்கண்டு. முந்த நாள் ஒரு இளைஞன் படிச்ச பட்டம் பெற்ற இளைஞன் விரக்தியில வேலை இல்லையாண்டு போட்டு சூசைட் பண்ணிக்கிறேன். ஆனா இதே மானச வந்து எங்களை சுருக்க நினைச்சா நாங்க பண்ண கடல்ல போய்தான் விழுந்து சாறு கட்டத்துக்குள்ள ஆளாவோம்.
Sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகளை குறைப்பதற்கு அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி பரிசீலிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்குமாறும் பிரதிவாதிகள் கோரியுள்ள நிலையில் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
Sri lanka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை அறுபது அதிகாரிகளாக குறைப்பதற்கு அண்மையில் அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. இதற்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை இன்று பிரேதி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் கொண்ட உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் முன்னிலையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் வாருணிகா கெட்டிகே வழக்கு தொடர்பாக பிரதிவாதிகளிடமிருந்து ஆலோசனை பெறுவதற்கு கால அவகாசம் தேவை என நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதனால் வழக்கு தொடர்பாக ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய தனக்கு கால அவகாசம் வழங்குமாறும் அவர் மன்றில் கோரியுள்ளார். இதற்கமைய பிரதிவாதிகள் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய அனுமதி அளித்த நீதிமன்றம் தேவை ஏற்படின் மனுதாரர் தரப்பும் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய முடியும் என அறிவித்தது. மனுதாரர் மஹிந்த ராஜபக்ஷ சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி எந்தவொரு பாதுகாப்பு மதிப்பீடும் இல்லாமல் தனது கட்சிக்காரரின் பாதுகாப்பை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். முறையான பாதுகாப்பு மதிப்பீட்டிற்கு பின்னர் அவரது பாதுகாப்பை குறைப்பதா அல்லது அதிகரிப்பதா என்பது குறித்து முடிவு எடுக்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். குறித்த வழக்கின் பிரதிவாதிகளாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய, ஸ்ரீலங்கா அமைச்சரவை உள்ளிட்ட பலர் பெயரிடப்பட்டுள்ளனர்.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு எதிர்வரும் பத்தாம் தேதி பயணம் செய்ய உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு பயணம் செய்ய உள்ளார்.
உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் பங்கேற்குமாறு ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சயீத் அல் நஹ்யான் விடுத்த அழைப்பின் பேரில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு செல்லவுள்ளார். துபாயில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி உரையாற்ற உள்ளதுடன் பல்வேறு துறைகள் குறித்து ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சயீத் அல் நஹ்யானுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். அத்துடன் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் துணை ஜனாதிபதியும் பிரதமருமான ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூமையும் சந்திக்க உள்ளார். மேலும் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் பல நாடுகளின் அரசு தலைவர்கள் மற்றும் அரசாங்கங்களுடன் ஜனாதிபதி திசாநாயக்க இருதரப்பு சந்திப்புகளை நடத்தவுள்ளார். இலங்கைக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, எரிசக்தி, சுற்றுலா, நிதி மற்றும் ஊடகத்துறைகளில் உள்ள முன்னணி உலகளாவிய நிறுவனங்களின் பல தலைமை நிர்வாக அதிகாரிகளுடனும் ஜனாதிபதி பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு மேற்கொள்ளும் இந்த பயணத்தினால் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் பலப்படுத்தும் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இயலாமையை மறைப்பதற்கு அரசு அதிகாரிகள் மீது தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்தியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் தமிழ் தரப்புகள் நிதானமாக இருக்க வேண்டும் எனவும் அந்த கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
அரசு அதிகாரிகள் மீது குற்றஞ்சாட்டுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அரசு அதிகாரிகள் ஒரு சிலர் மீது தவறுகள் இருக்குமாக இருந்தால் அது சம்பந்தப்பட்டவர்கள் மீது அடைய சம்பந்தப்பட்டவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அதற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகளோ ஏனைய அஹ், நடவடிக்கைகளோ எடுக்கப்பட வேண்டியது அவசியம். அதிலே மாற்றுக்கருத்தில்லை. ஒட்டுமொத்தமாக அரசு அதிகாரிகள் மீது அஹ், குற்றம் சுமத்து என்பது என்பது ஒரு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக எம்மை பொறுத்தவரையில் அரசு அதிகாரிகள் என்பவர்கள் எங்கள் மத்தியிலே மட்டுப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கின்ற சூழலிலே அவர்களும் மன உளைச்சல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு அவர்களுடைய அஹ், செயற்பாடுகள் வீரியம் குறைக்கப்படுமாக இருந்தால் அல்லது அவர்கள் வெளியேறி செல்கின்ற சூழல் உருவாக்கப்படுமாக இருந்தால் எங்களுடைய பிரதேசங்களிலே அரசு அதிகாரிகளுக்கான ஒரு வெற்றிடம் ஏற்படும். அவ்வாறு ஒரு வெற்றிடம் ஏற்படுகின்ற போது வெளி மாகாணங்களைச் சேர்ந்த அரசு அதிகாரிகள் இங்கே அஹ், வெற்றிடங்களுக்கு நிரப்பப்பட வேண்டிய சூழல் ஏற்படும். இப்போது கூட சில திணைக்களங்களிலே உயர் அதிகாரிகள் வேறு மாகாணங்களைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவ்வாறு வேறு மாகாணங்களிலிருந்து அரசு அதிகாரிகள் இங்கே வருகின்ற போது அவர்கள் எங்களுடைய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாதவர்களாகவும் எங்களுடைய மக்களுடைய அஹ், மொ- மொழியை புரிந்து கொள்ள முடியாதவர்களாகவும் இருப்பார்கள். அது எங்களுடைய எதிர்கால இருப்பிற்கு கூட சவாலாக மாறலாம்.
Sri lanka வின் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை மீள பெற்றுக்கொள்வதாக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அறிவித்துள்ளது.
Sri lanka முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள நிலையில் இது தொடர்பான வழக்கு விசாரணை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் இன்று வியாழக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதிவாதியான டயானா கமகே நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறிய நிலையில் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி அவரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு பிடியாணை பிறப்பித்திருந்தார். எனினும் டயானா கமகே நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து முன்னிலையானதை தொடர்ந்து பிடியாணை மீளப் பெறப்பட்டுள்ளது.
இலங்கையின் முன்னணி ஆராய்ச்சியாளரும் பேராசிரியருமான நீலிகா மாளவிகை தொற்று நோய்களுக்கான சர்வதேச சங்கத்தின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
தொற்று நோய்களுக்கான சர்வதேச சங்கம் தொற்று நோய் தொடர்பான ஆராய்ச்சி மற்றும் அவற்றுக்கான தீர்வுகளை வழங்குவதில் கவனம் செலுத்துகின்றது. இந்த நிலையில் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ள பேராசிரியர் நீலிகா மாளவிகே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தனது கடமைகளை பொறுப்பேற்க உள்ளார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் நோய் எதிர்ப்பு மற்றும் அதனுடன் இணைந்த மருத்துவ அறிவியல் துறையின் பேராசிரியரான மாளவிகே கொழும்பு பல்கலைக்கழகத்தில் தனது மருத்துவ பட்டத்தையும் பிரித்தானியாவின் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டத்தையும் பெற்றுள்ளார். தொற்று நோய் ஆராய்ச்சியில் குறிப்பாக கோவிட் பரிசோதனை, வரிசைப்படுத்துதல் மற்றும் திரிவு அடையாளம் ஆகியவற்றில் வழங்கிய பங்களிப்புக்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் கோவிட் வைரஸ் தொற்று நோயை கண்டறிந்ததில் அவரின் ஆராய்ச்சி முக்கியமானதொன்றாகும்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka நாடாளுமன்றில் தொடர் கொதிநிலைகளை ஏற்படுத்தும் அர்ச்சுனா வெளியேற்ற நேரிடும் என எச்சரித்த சபாநாயகர். மஹிந்தவின் பாதுகாப்பு தொடர்பான வழக்கை பரிசீலிக்க நீதிமன்றம் தீர்மானம். பிரதிவாதிகள் ஆலோசனை வழங்க கால அவகாசம். யாழில் பழக்கடை வியாபாரிகள் போராட்டம். மாநகர சபையின் இட ஒதுக்கீட்டிற்கு எதிர்ப்பு. இந்திய நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் போராட்டம். நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் மனிதாபிமானமற்ற வகையில் நடத்தப்பட்டதற்கு எதிர்ப்பு. காசாவை கையகப்படுத்தும் ட்ரம்பின் கருத்தை வரவேற்ற இஸ்ரேல் பிரதமர். தொடரும் கண்டனங்களுக்கு மத்தியில் கருத்து.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர். இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, பதினொன்று பதினைந்து ரோக்காய், பாரிஸ் பத்து, லா ஷப்பல். விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ்.